கெழுதகை நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் வாசமுள்ள பூப்பறிப்பேனே பாடல் பாடப்போகிறேன். மனைவிக்கு கணவன் மலர் கொண்டு வரும்போது ஒரு பாம்பு அவனை கடித்து விடுகிறது. மனைவி அவனை தேடி கண்டுபிடித்து அவனுக்கு முதலுதவி செய்து காப்பாற்றுகிறார். நான் பாடல் வரிகளில் சொல்லப்போகிறேன். வாசமுள்ள பூ பறிப்பேனே, என் கண்ணாட்டிக்கு ஆசையோடு நான் கொடுப்பேனே. வாசமுள்ள பூ பறிப்பேனே, என் கண்ணாட்டிக்கு ஆசையோடு நான் கொடுப்பேனே. பாசமுள்ள பொண்டாட்டி அவ கண்ணாலே, பாசமுள்ள பொண்டாட்டி அவ கண்ணாலே, அதை பார்த்து மனசு சந்தோஷிக்கணும் தன்னாலே. பாசமுள்ள பொண்டாட்டி அவ கண்ணாலே, அதை பார்த்து மனசு சந்தோஷிக்கணும் தன்னாலே. வாசமுள்ள பூ பறிப்பேனே, என் கண்ணாட்டிக்கு ஆசையோடு நான் கொடுப்பேனே. ஓ மச்சான் ஏ மச்சான், ஓ மச்சான் ஏ மச்சான், ஆ என் ஆசை மச்சானை காணமே ஆசை மச்சானை. உச்சி பொழுதாகி வெகு நேரமாச்சே, வெயில் உபத்திரவம் தாங்களையே சே சே. உச்சி பொழுதாகி வெகு நேரமாச்சே, வெயில் உபத்திரவம் தாங்களையே சே சே. நல்லா படுத்து தூங்குறானே நிழலிலே, நண்டு சிண்டுமா மூணு பிள்ளைங்க பரிதவிச்சு தவிக்குதுங்க பசியிலே. இந்த பாவி பய மனசு கொன்னும் தெரியல. ஆ என் ஆசை மச்சானை கனமே ஆசை மச்சானை. அத்தி மரத்திலே முட்டையிட்டு ஆவாரங்காட்டிலே குஞ்சு பொரித்து. அத்தி மரத்திலே முட்டையிட்டு ஆவாரங்காட்டிலே குஞ்சு பொரித்து. குஞ்சுக்கு இரை தேட வந்த பாம்பே, என்னை கொத்திவிட்டு தப்பி ஓடி போன பாம்பே. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. கஞ்சமலை சங்கர பிடாரன் பேரை கேட்டால் அஞ்சு தலை பாம்பு கூட அஞ்சி நடுங்கும். கஞ்சமலை சங்கர பிடாரன் பேரை கேட்டால் அஞ்சு தலை பாம்பு கூட அஞ்சி நடுங்கும். கொஞ்சமும் ஈவிரக்கம் இல்லாமல் என் புருஷனை கொத்த உனக்கென்ன வீரம் சொல்லு பாம்பே.
கொஞ்சமும் ஈவிரக்கமில்லாமல் என் புருஷனை கொத்த உனக்கென்ன தீரம் சொல்லு பாம்பே. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே நெளிந்தாடு பாம்பே. நன்றி, வணக்கம்.